ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் கத்திரிக்காய் சொஜ்ஜி. நம்ம டக்குன்னு வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணணும், இல்லை டின்னர் ரெடி பண்ணணும்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் கத்திரிக்காய் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 2 உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய வெங்காயம், 4 பூண்டு, 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுடலாம். 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நம்ம முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ப்ரெஷர் வந்ததுக்கப்புறம் விசில் ஆட் பண்ணிடுங்க. 4 இல்லை 5 விசிலுக்கு வந்து நம்ம குக் பண்ணி எடுக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு நல்லெண்ணெயில் கடுகு பொரிஞ்சணும், சீரகம், உடச்ச உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோடனே குக்கர் ஓப்பன் பண்ணி நம்ம இந்த மாதிரி குழம்ப நல்லா மசிச்சு விட்டுருங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம தாளித்து வச்சதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம கத்திரிக்காய் சொஜ்ஜி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.